Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நினைத்ததை நடத்தி தரக்கூடிய சிவனோட மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மந்திரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது சிவபெருமானோட மந்திரம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நினைத்ததை நடத்தி தரக்கூடிய சிவனோட மந்திரம். தினமும் காலையில் நம்ம கண்ணு விழிச்சதும் அன்றைய நாள் நல்லபடியாக அமையணும்னு இறைவன்கிட்ட வேண்டிக்கிறோம். அந்த பழக்கம் எல்லாத்துக்கிட்டேயும் இருக்குது. நம்ம மனசில் நினச்சதை நடத்தி தரக்கூடிய சிவனோட மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் அன்றைய ஒரு ஒரு நாள்லையும் நம்ம என் நமக்கு என்னெல்லாம் இதெல்லாம் நடக்கணும்னு நம்ம ஒரு விதமான எதிர்பார்ப்போட ஆசையோடு தான் நம்ம காலையில் எந்திரிக்கும் போது இருக்கிறோம். ஆனால் அன்றைய நாளில் பரிசா தந்த இறைவனுக்கு நன்றி தெரிவித்து விட்டு அன்றைய நாளை துவங்கும் பழக்கம் ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி எனக்கு இதெல்லாம் நடக்கணும், இதெல்லாம் செய்யணும்னு நம்ம யோசிக்கிறோமே தவிர ஒரு புது நாளை நமக்காக கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்றத நம்ம மறந்துடுறோம். தெய்வ சிந்தனை, நல்ல எண்ணங்கள் ஆகியவற்றோட துவங்கும்பொழுது ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல நாளாக தான் அமையும். அந்த நாளில் நாம் நினைத்த அனைத்தும் நினைத்தபடி நடந்து அன்றைய நாள் வெற்றிகரமாகவும் நம்ம சில மந்திரங்களை நான் தினமும் ஒரு ஒரு பதிவிலையும் சொல்லிக்கிட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கி சொல்லக்கூடிய ம மந்திரம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை உங்கள் வசப்படுத்தும். நினைத்த காரியம் நடக்கணும் அப்படின்னா தினசரி நாம் செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. அந்த வகையில் சிவனோட மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஓம் நம சிவாய அப்படின்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நீங்கள் இடையறாத தியானிச்சு வந்தாலே அவரோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதிலும் சிவபெருமானோட இந்த எட்டு திருப்பெயர்களை சொல்லி நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நாம் நினைத்த காரியம் நிறைவேறும். அந்த பெயர்கள் பதிவில் வந்துட்டுருக்குது. ஓம் பவாய, ஓம் சர்வாய, ஓம் ருத்ராய, ஓம் பசுபதாயே, ஓம் உக்ராய, ஓம் மகாதேவாய, ஓம் பீமாய, ஓம் ஈசாய. நாம் இந்த சக்தி வாய்ந்த எட்டு மந்திரத்தை சொல்லி சிவபெருமானோட அருளை பெற்றாலே நினைத்த காரியத்தை முடித்து வாழ்வில் நம்ம வெற்றி பெறலாம். டெய்லி காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறையில் மனசார வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை, சிவனோட இந்த எட்டு மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. சில மந்திரங்கள் நாம் நினைத்தவற்றை நினைத்தபடியே நடத்தி வைக்கும் சக்தி படைச்சது. இந்த மந்திரங்களை நாம் தினமும் சொல்லிட்டு வந்தாலே நான் நினச்ச காரியம் நினச்சபடி நடக்கும், நமக்கு வெற்றியையும் தேடித்தரும். பொதுவாகவே எந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலும் மற்ற சமயங்களில் சொல்வதை விட அதிகால வேளையில், அதாவது நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், பிரம்ம முகூர்த்த வேளையில் சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா அதற்கு கூடுதலாகவே பலன் இருக்குது. நான் தினமும் காலையில் தூங்கி எழுந்ததும் நம்ம தாங்கும் பூமாதேவியை வணங்கி அவங்களோட அனுமதியும் ஆசையையும் பெற்று எந்திரிச்சு எந்திரிச்சு அதுக்கப்புறமேட்டு அன்னைக்கு துவங்கக்கூடிய காரியங்களை அனைத்தையும் வெற்றிகரமாக முடிங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வேறொரு பதிவில் வேறொரு மந்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.